தவெக தலைவர் விஜயை தங்களோட ஒப்பிட்டு பேசக்கூடாது என்றும் கூட்டம் வருவதை பொறுத்து முடிவு செய்யக்கூடாது என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் முகாமிட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசினார். அப்போது தமிழக பாஜக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், மாநில துணைத் தலைவர் டாக்டர் KP Ramalingam ஆகியோர் உடனிருந்தனர். தற்போது நிலவி வரும் கூட்டணி தொடர்பான விவகாரங்கள் குறித்தும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. சுமார் ஒரு மணி நேரம் சந்திப்புக்கு பிறகு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் இதில் தேர்தல் தொடர்பாக எந்தவித பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை என்றும் தெரிவித்தார். தவெக தலைவர் விஜயை தங்களோட ஒப்பிட்டு பேசக்கூடாது என்றும் கூட்டம் வருவதை பொறுத்து முடிவு செய்யக்கூடாது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.